Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணுமே தேவைப்படும். இது மூணுத்தையும் வச்சு தான் இந்த தொக்கு செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். இது சாப்பாடு மட்டும் இல்லை, இட்லி, தோசை இது கூடலாமும் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஒன் வீக் வரைக்கும் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு புதினா எடுத்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் தனியா, கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரெண்டு டைம் தண்ணி விட்டு அலசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள மண், தூசி எல்லாம் அப்போ தான் போகும். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் சம அளவு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு கொத்து போல் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது மலை பூண்டுங்கிறதுனால மூணு பல் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா நாலஞ்சு பல் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு புளி தண்ணி ஊற்றிட்டு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நான் புளி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், வரமிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அந்த மிக்சர் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ரொம்ப சேர்த்து அரைக்க வேணாம். கொஞ்சமாக நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றி அரைச்சா போதும். வேறு எதுவும் தண்ணி இதில் ஆட் பண்ண வேணாம். இப்போ நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் மாறினதும் மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன் இதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதும் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் தனியா பவுடரில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகாய் தூள் அரைக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாமே நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த டைம் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான். ஃபைனலாக கொஞ்சமாக ஜாகரி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜாகரி பவுடர் சேர்த்துட்டு நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் கூட கொஞ்சமாக ஒரு பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். சூப்பரான டேஸ்டியான புதினா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒன் மந்த் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த தொக்கு செய்கிறதுக்கு ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வெளியில் வச்சு யூஸ் பண்ணும்போது கூட ஒரு வாரத்துக்கு நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம், வீணாக போகாமல் இருக்கும். சாதம், இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆல்ரெடி புதினா தொக்கு ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எண்டு ஸ்க்ரீனில் அதோட லிங்க்கு கொடுக்குறேன், அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோஸ் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.